Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC previous year question 2023இல் கேட்ட பொதறிவு வினாத்தாள்கள் தான் நம்ம ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 15 வினாத்தாள்கள் நம்ம ரெஃபர் பண்ணிட்டோம். பார்ட் 15 வரைக்கும் கொடுத்துருக்கேன். இன்னுமே வந்து ஒரு பார்ட் 5 ஆர் 6 வரைக்கும் வரும். ஓகேங்களா? ஒரு 20 கொஷின் பேப்பர்லேருந்து 25 கொஷின் பேப்பருக்குள்ளே நம்ம ரெஃபர் பண்ணி முடிச்சிருவோம். தமிழுமே வந்து ஒரு 23 கொஷின் பேப்பர் வந்துச்சு, அதை நம்ம ரெஃபர் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து gk வந்து நம்ம கொஞ்சம் ஒரு 1 வீக் 2 வீக் கழித்து ஸ்டார்ட் பண்ணதுனால இது வந்து பார்ட் 15 வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து ஒரு 5 ஆர் 6 டேஸ்க்குள்ளே நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இன்னும் வந்து ஒரு 5 வினாத்தாள்கள் இல்லைனா 6 வினாத்தாள்கள் இருக்கும். இது பார்ட் 16 வீடியோ. ஆல்ரெடி வந்து பார்ட் 15 வரைக்கும் 15 வினாத்தாள்கள், அதாவது ஆப்டிடியூட் தவிர்த்து 75 75 கொஷின்னு நம்ம பார்ட் 15 வரைக்குமே நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுலேயுமே வந்து ஒரு 75 கொஷின்ஸ் வந்து நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, தென் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் வந்து பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள், அவங்க pdf details send பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, BR Ambedkar Mahad சத்தியாகிரகத்தை தொடங்கினார். இவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒருங்கிணைக்க முயன்றார். இதில் கூற்று சரி, காரணம் தவறு. BR Ambedkar Mahad சத்தியாகிரகத்தை தொடங்கினார். இதில் ஏ மற்றும் சரி, காரணம் தவறுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அலிபூர் குண்டு வெடிப்பு வழக்கில் அரவிந்த் கோஷ்காக வழக்கை வாதாடியவர். அலிப்பூர் குண்டு வெடிப்பு வழக்கில் அரவிந்த் கோஷ்காக வழக்கை வாதாடியவர் CR Das அவர்கள். CR Das அவர்கள். அடுத்த வினா, புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டது? புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டதுன்னா ஜவஹர்லால் நேரு அவர்களால். ஜவஹர்லால் நேரு அவர்களால். அடுத்து கிபி 1961ஆம் ஆண்டு மெட்ராஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன? கிபி 1961ஆம் ஆண்டு மெட்ராஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு 30 நிலையான ஏக்கர். 30 நிலையான ஏக்கர். அடுத்த வினா, இதில் 1 மற்றும் 2 வந்து பார்த்திங்கன்னா சரியானவை, ரெண்டுமே வந்து சரியானவை, படிச்சிடலாம். வங்காளம் மற்றும் பீகாரில் பிரிட்டிஷ் ஆட்சி நிறுவப்பட்டதால் உள்நாட்டு கிளர்ச்சிகள் தொடங்கின. மேலும் அவை காலனித்துவ ஆட்சியில் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டதால் அவை நிகழ்ந்தன. வங்காளம் மற்றும் பீகாரில் பிரிட்டிஷ் ஆட்சி நிறுவப்பட்டதால் உள்நாட்டு கிளர்ச்சிகள் தொடங்கின. மேலும் அவை காலனித்துவ ஆட்சியில் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டதால் அவை நிகழ்ந்தன. நூற்றுக்கணக்கான சிறிய கிளர்ச்சிகளை தவிர 40க்கும் மேற்பட்ட பெரிய கிளர்ச்சிகள் நடந்தன.
நூற்றுக்கணக்கான சிறிய கிளர்ச்சிகளை தவிர 40க்கும் மேற்பட்ட பெரிய கிளர்ச்சிகள் நடந்தன. மேலே காணப்படும் கூற்றுகளில் சரியானது இரண்டுமே. அடுத்து 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும். 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும். Ramsay MacDonald. Ramsay MacDonald. 1932ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் வகுப்புவாத கொடையை அறிவித்த பிரிட்டிஷ் பிரதம மந்திரி யார் என்பதை குறிப்பிடவும். Ramsay MacDonald. அடுத்து பின்வரும் பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பின்வரும் பட்டியல் ஒன்றை பட்டியல் இரண்டுடன் பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. வினோபாபாவே சத்தியாகிரகி, முதல் சத்தியாகிரகி. நேதாஜி ஆசாத் இந்து பாஜ், ஆசாத் இந்து பாஜ். ஹைதராபாத் நிசாம் போலீஸ் நடவடிக்கை, போலீஸ் நடவடிக்கை. காந்திஜி நவாகாலி, நவாகாலி. அடுத்து நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர் யார்? நவீன தமிழகத்தில் தோன்றிய முதல் சமூக சீர்திருத்தவாதியாக கருதப்படுபவர் வைகுண்ட சுவாமிகள், வைகுண்ட சுவாமிகள். அடுத்து பின்வருவனவற்றுள் எவை 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கலகத்திற்கான காரணங்கள் ஆகும்? பின்வருவனவற்றுள் எவை 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கலகத்திற்கான காரணங்கள் பார்த்திங்கன்னா பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சாதி குறியீடுகள் மற்றும் காதணிகள், சுத்தமாக தாடியை மழித்தல். பின்வருவனவற்றுள் எவை 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கழகத்திற்கு காரணம்னா பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, சாதி குறியீடுகள் மற்றும் காதணிகள், சுத்தமாக தாடியை வழித்தல், அதாவது மழித்தல். சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் யாது? சங்க காலத்தில் பயன்படுத்தப்பட்ட எழுத்து வடிவத்தின் பெயர் தமிழ் பிராமி, தமிழ் பிராமி. அடுத்து திருக்குறள் நம் இலக்கியங்களில் தலை சிறந்த ஒன்று. வாழ்க்கை நெறிமுறைகள், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கிறது. மிகவும் பிரபலமான திருக்குறள் பல மொழிகளில் உலகளவில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் நம் இலக்கியங்களில் தலைசிறந்த ஒன்று. வாழ்க்கை நெறிமுறைகள், சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் கல்வி போன்ற அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கிறது. மிகவும் பிரபலமான திருக்குறள் பல மொழிகளில் உலகளவில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.
பின்வருவனவற்றில் எது சிறப்பாக பக்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளதுனா அனைத்து வினாக்களுக்குமான பதில்களின் தொகுப்பாக திருக்குறள் உள்ளது. அனைத்து வினாக்களுக்குமான பதில்களின் தொகுப்பாக திருக்குறள் உள்ளது. அடுத்து பின்வருவனவற்றில் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? பின்வருவனவற்றுள் எந்த அரசியல் கட்சி தமிழகத்தில் ஆரம்ப கல்வியில் இருபாலர் கல்வி முறையை அறிமுகப்படுத்தியது? நீதி கட்சி. நீதி கட்சி. அடுத்து ஈவே ராமசாமியின் ஈரோடு திட்டம் கீழ்கண்டவைகளில் எதை கொண்டிருந்தது? ஈவே ராமசாமியின் ஈரோடு திட்டம் கீழ்கண்டவைகளில் எதை கொண்டிருந்ததுன்னா 1, 2, 3, 4. ஈவே ராமசாமியின் ஈரோடு திட்டம் அனைவருக்கும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை விரிவுபடுத்துதல், அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி அளித்தல், தீண்டாமை ஒழிப்பு, அத்தியாவசிய தொழில்களை நாட்டுடைமையாக்குதல். அனைவருக்கும் ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை விரிவுபடுத்துதல், அனைவருக்கும் கட்டாய இலவச கல்வி அளித்தல், தீண்டாமை ஒழிப்பு, அத்தியாவசிய தொழில்களை நாட்டுடைமையாக்குதல். அடுத்து குடியரசு நாளிதழை வெளியிட்டவர் யார்? குடியரசு நாளிதழை வெளியிட்டவர் பெரியார் அவர்கள். குடியரசு நாளிதழை வெளியிட்டவர் பெரியார். அடுத்த வினா, இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விரிந்தமிழ் தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் தூது நூல் எது? இருந்தமிழே உன்னால் இருந்தேன் இமையோர் விருந்தமிழ் தம் என்றாலும் வேண்டேன் என்ற பாடல் வரிகள் இடம்பெறும் தூது நூல் தமிழ்விடு தூது. தமிழ்விடு தூது. அடுத்த வினா, மணிமேகலைக்கு அமுதசுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? மணிமேகலைக்கு அமுதசுரபி என்ற அட்சய பாத்திரம் எங்கே கிடைத்தது? மணிப்பல்லவ தீவு. மணிப்பல்லவ தீவு. இதெல்லாம் unit8 and 9ல் கவர் ஆகும். தமிழ்நாடு சார்ந்த கொஷின்ஸ்லாம். புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? புதிய தரிசனங்கள் என்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் பொன்னீலன். பொன்னீலன். புதிய தரிசனங்கள் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் பொன்னீலன். அடுத்து நீரின்றி அமையாது உலகு என்று திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல் எது? நீரின்றி அமையாது உலகு என்ற திருக்குறளுக்கு முன்பே கூறிய நூல் நற்றிணை. நற்றிணை. அடுத்து மதுரை காஞ்சி எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது? மதுரை காஞ்சி எந்த நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறதுனா மருதம் நில மக்களின் வாழ்வியலை கூறுகிறது. அடுத்து சங்க புலவர்கள் தங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினர்? சங்க புலவர்கள் தங்கள் கவிதைகளை எங்கே வகைப்படுத்தினர்னா மதுரையில். மதுரை. அடுத்து புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? புலம் மிக்கவரை புலமை தெரிதல் புலம் மிக்கவர்க்கே புலனாம் என்ற அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி. பழமொழி. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி சட்டம் முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு 2006. 2006.
அடுத்து தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டமானது டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. Doctor MG Ramachandran. Doctor MG Ramachandran. அடுத்து தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டில் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படுவது திருப்பூர். திருப்பூர். அடுத்து கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதன் காரணம் என்ன? கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படுவதன் காரணம் அதிக எண்ணிக்கையிலான துணி ஆலைகள் செயல்படுவதால். அதிக எண்ணிக்கையிலுள்ள துணி ஆலைகள் செயல்படுவதால். ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? ஆசியாவின் டெட்ராய்டு என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? மோட்டார் வாகன தொழிலால். மோட்டார் வாகன தொழிலால். அடுத்த வினா, 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் மக்கள் தொகை அடர்த்தி 555 பெர் சதுர கிலோமீட்டர், 555 பர் சதுர கிலோமீட்டருக்கு. அடுத்து பன்முக ஏழ்மை குறியீட்டை அளவிடும் முறை டேஸ் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. பன்முக ஏழை குறியீட்டை அளவிடும் முறை டேஸ் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரம். சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்க்கை தரம். அடுத்து தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017இன் படி டேஸ் மாவட்டம் முதலிடத்தில் இருக்கின்றது. தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை 2017இன் படி டேஸ் மாவட்டம் முதலிடத்தில் இருக்கின்றது. கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் டேஸ் நாள் பொதுமக்களின் குறைகளை நீக்கும் நாள். தமிழ்நாட்டில் டேஸ் நாள் பொதுமக்களின் குறைகளை நீக்கும் நாள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும். அடுத்து தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டேஸ் பாசனம் அதிக அளவில் உள்ளது. தற்பொழுது உள்ள நிலவரப்படி தமிழ்நாட்டில் டேஸ் பாசனம் அதிக அளவில் உள்ளது. கிணறுகள் பாசனம். கிணறுகள் பாசனம். ஒரு மேக்ஸ் கொஷின். அடுத்து மனநிலைமம், தன்முனைப்பு இவை இரண்டும் டேஸின் தீங்கு விளைவிக்கும் குறைபாடுகள். மனநிலைமம், தன்முனைப்பு இவை இரண்டும் டேஸின் தீங்கு விளைவிக்கும் குறைபாடுகள். அனுபவ சிந்தனை. அனுபவ சிந்தனை. அடுத்து அழுத்த சமைப்பானில் நீரின் கொதிநிலை வெப்பநிலை டி என்க. அப்போது அழுத்த சமைப்பானில் நீரின் கொதிநிலை வெப்பநிலை டி என்க. அப்போது T is greater than 100 degree Celsius, T is less than 100 degree Celsius. ஓகேங்களா? அடுத்து சைட்டோபிளாசத்தின் கூழ்நிலை பொருள் வளைந்து வளைந்து செல்லும் நகர்வின் பெயர். சைட்டோபிளாசத்தின் கூழ்நிலை பொருள் வளைந்து வளைந்து செல்லும் நகர்வின் பெயர் பிரவுனியன் நகர்வு. பிரவுனியன் நகர்வு. பிரவுனியன் நகர்வு. அடுத்த வினா வந்து பார்த்திங்கன்னா கூற்று மற்றும் காரணம் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. தனித்தனியாக பார்க்கும்போது ரெண்டு சென்டென்ஸுமே சரி, ஏவுக்கான விளக்கம் காரணம் கிடையாது. ஒரு குளிர்சாதன பெட்டி குறைவான வெப்பநிலையிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலைக்கு வெப்பத்தை கடத்துகிறது. ஒரு குளிர்சாதன பெட்டி குறைவான வெப்பநிலையிலிருந்து அதிகப்படியான வெப்பநிலைக்கு வெப்பத்தை கடத்துகிறது. எந்த ஒரு புறவேலையும் செய்யாமல் சாதாரணமாக வெப்பம் குறைந்த வெப்பநிலையிலிருந்து அதிக வெப்பநிலைக்கு கடத்த முடியாது. அடுத்து உயிர் ஒரு இயற்பியல் வேதியியல் தொகுப்பு. இவ்வுயிரி கொடுக்கப்பட்டவைகளில் எதை வெளிப்படுத்துகிறது? உயிர் ஒரு இயற்பியல் வேதியியல் தொகுப்பு. இவ்வுயிரி கொடுக்கப்பட்டவைகளில் எது வெளிப்படுத்துகிறதுனா இனப்பெருக்கம், உறுத்துணர்ச்சி, இடப்பெயர்ச்சி எல்லாமே. இனப்பெருக்கம், உறுத்துணர்ச்சி, இடப்பெயர்ச்சி எல்லாமே. தளர்வான மூடியுடைய சாதாரண பானையில் உணவு சமைப்பதை விட அழுத்த சமையற்கலனில் விரைவாக சமைக்கப்படுகிறது. ஏனெனில் அதிக அழுத்தம் நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும். தளர்வான மூடியுடைய சாதாரண பானையில் உணவு சமைப்பதை விட அழுத்த சமையற்கலனில் விரைவாக சமைக்கப்படுகிறது. ஏனெனில் அதிக அழுத்தம் நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும். நீரின் கொதிநிலையை அதிகரிக்கும். நம் உடலின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் காரணமான மண்டலம். நம் உடலின் ஒருங்கிணைந்த செயல்பாட்டுக்கும் கட்டுப்பாட்டிற்கும் காரணமான மண்டலம் நரம்பு மண்டலம். அடுத்து ஒரு முழுமையான கரும்பொருள் என்பது அதன் மேல் படும் அனைத்து கதிர்வீச்சுகளையும் கிரகித்து கொள்ளும். ஒரு முழுமையான கரும்பொருள் என்பது அதன் மேல் படும் அனைத்து கதிர்வீச்சுகளையும் கிரகித்து கொள்ளும். அடுத்து டேஸ் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலமாகும். மத்திய பிரதேசம் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலம். மத்திய பிரதேசம் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலம். மனிதனை சுற்றி செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம் சுகன்யான் மனித விண்வெளி பயணத்திட்டம் டேஸ் ஆகும். மனிதனை ஏற்றி செல்லும் முதல் ராக்கெட் விகாஸ் இன்ஜினை இஸ்ரோ வெற்றிகரமாக சோதித்த இடம் சுகன்யான் மனித விண்வெளி பயணத்திட்டம், மகேந்திரகிரி, தமிழ்நாடு. மகேந்திரகிரி, தமிழ்நாடு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழிமுறைக்கான மீண்டும் மஞ்சப்பை திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் 23 டிசம்பர் 2021. 23 டிசம்பர் 2021. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழிமுறைக்கான மீண்டும் மஞ்சப்பை திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் 23 டிசம்பர் 2021.
சிறார் நீதி சட்டத்தில் அதிகபட்ச தண்டனை யாவை? சிறார் நீதி சட்டத்தில் அதிகபட்ச தண்டனை ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் மற்றும் அபராதம். ஆயுள் தண்டனை அல்லது 10 ஆண்டுகள் மற்றும் அபராதம். அடுத்த வினா, கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு. கல்கத்தாவிலிருந்து டெல்லியை பிரிட்டிஷ் இந்தியாவின் தலைநகரமாக மாற்றப்பட்ட ஆண்டு 1911. 1911. பின் வருவனற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளதுன்னா 3 4 தவறாக இணைக்கப்பட்டிருக்கு. நாம் கரெக்டானது பார்த்துடலாம். CACP, commission for agricultural cost and prices. சிஏசிபினா commission for agricultural cost and prices. இது போல் இருக்கிறதுக்கெலாம் நம்ம வந்து இங்கிலீஷ் டெஃபினிஷனும் தெரிஞ்சு வச்சுக்கணும். விவசாய செலவு மற்றும் விளைவு குழு. ICDS, integrated child development services. ஐசிடிஎஸ்னா integrated child development services, ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள். ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள். அடுத்து கோவிட்-19 பரவலுக்கு பிறகு பெரிய தனியார் மயமாக்கல் உந்துதல் உருவாகிய தொழிற்சாலைகளின் பெயர். கோவிட்-19 பரவலுக்கு பிறகு பெரிய தனியார் மயமாக்கல் உந்துதல் உருவாகிய தொழிற்சாலையின் பெயர் யூனிகான். யூனிகான். இந்தியாவின் நகரமயமாக்கல் துரிதமாக காணப்பட்ட காலம். இந்தியாவில் நகரமயமாக்கல் துரிதமாக காணப்பட்ட காலம் 1961க்கு பிறகு. 1961க்கு பிறகு. வேளாண் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் நீர் தேவைப்படும் ஒரு பயிர். வேளாண் நடவடிக்கைகளுக்கு அதிக அளவில் நீர் தேவைப்படும் ஒரு பயிர் கரும்பு. கரும்பு. அடுத்து பரந்த இலை காடுகளின் இனங்களில் வருவது ரோஸ்வுட். பரந்த இலை காடுகளின் இனங்களில் வருவது ரோஸ்வுட். அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆறுகளில் தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஆறுகளில் தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படுவது கோதாவரி. கோதாவரி. தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழைப்பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் எவை? தமிழ்நாட்டின் கிழக்கு பகுதிகளுக்கு அதிக அளவிலான மழை பொழிவினை கொடுக்கும் காற்றுகள் வடகிழக்கு வறண்ட காற்றுகள். வடகிழக்கு வறண்ட காற்றுகள். வடகிழக்கு வறண்ட காற்றுகள். அடுத்து சிவாஜி எங்கு கடற்படை தளத்தை நிறுவியிருந்தார்? சிவாஜி எங்கு கடற்படை தளத்தை நிறுவியிருந்தார்? கோலாபா. கோலாபா. அடுத்து சீக்கியர்களின் புனித தலமான அமிர்தசரஸை நிறுவிய சீக்கிய குருவின் பெயர் குரு ராம்தாஸ். குரு ராம்தாஸ். சீக்கியர்களின் புனித தலமான அமிர்தசரஸை நிறுவிய சீக்கிய குருவின் பெயர் குரு ராம்தாஸ். அடுத்து மராத்தியர் ஆட்சியில் நாட்டின் முக்கிய வருவாய் எதிலிருந்து பெறப்பட்டது? மராத்தியர் ஆட்சியில் நாட்டின் முக்கிய வருவாய் நிலத்திலிருந்து பெறப்பட்டது. நிலத்திலிருந்து பெறப்பட்டது. அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரின் பெயர் அப்துல் லத்தீப். அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரின் பெயர் அப்துல் லத்தீப். அடுத்து பிரிகத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர் பிரிகத் சம்ஹிதா என்னும் நூலின் ஆசிரியர் வராகமிகிரர். வராகமிகிரர். அடுத்து அலாவுதீனின் வலதுசாரி தலைவர் சாபர்கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார். அலாவுதீனின் வலதுசாரி தலைவர் சாபர்கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார். இடதுசாரி தலைவரான உலுக்கான் அவரை கைவிட்டு விட்டார். அலாவுதீனின் வலதுசாரி தலைவர் சாபர்கான் மங்கோலியர்களால் கொல்லப்பட்டார். இடதுசாரி தலைவரான உலுக்கான் அவரை கைவிட்டு விட்டார். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆறுக்கான ஏவின் சரியான விளக்கமாகும். அடுத்து பின்வருவனவற்றுள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுக நகரம் எது? பின்வருவனவற்றுள் சிந்து சமவெளி நாகரிகத்தின் துறைமுகம் லோத்தல். லோத்தல். அடுத்து கீழ்கண்டவற்றை பொருத்துக. கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆரியப்பட்டா. ஆரியப்பட்டா கணித மேதை. நாகார்ஜுனா புத்த புலவர். சித்தசேனர் ஜைன புலவர். வீரசேன சேவா இலக்கண புலவர். ஆரியப்பட்டா கணித மேதை, நாகார்ஜுனா புத்த புலவர், சித்தசேனர் ஜைன புலவர், வீரசேன சேவர் இலக்கண புலவர். அடுத்து தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 12 அக்டோபர் 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு 12 அக்டோபர் 2005. அடுத்த வினா, மத்திய அரசாங்கத்தின் கீழ் வரக்கூடிய துறைகள் எது? மத்திய அரசாங்கத்தின் கீழ் வரக்கூடிய துறைகள் வங்கித்துறைகள். மத்திய அரசாங்கத்தின் கீழ் வரக்கூடிய துறை கொடுக்கப்பட்டிருக்கிறதுல வங்கித்துறை மட்டும். அடுத்து கீழ்கண்டவற்றுள் லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமாவை எவரிடம் அளிப்பார்? கீழ்கண்டவற்றுள் லோக்சபா சபாநாயகர் தனது ராஜினாமாவை எவரிடம் அளிப்பார்னா துணை சபாநாயகரிடம். துணை சபாநாயகரிடம். 2005ஆம் ஆண்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் டேஸ் அட்டவணைகள் கொண்டதாகும். 2005ஆம் ஆண்டு தகவல் பெறும் உரிமைச் சட்டம் டேஸ் அட்டவணைகள் கொண்டதாகும். இரண்டு பகுதிகள். இரண்டு பகுதிகள். அடுத்து கீழ்காணப்படும் சொற்களை அதன் அர்த்தத்துடன் பொருத்தவும். கீழ்காணப்படும் சொற்களை அதன் அர்த்தத்துடன் பொருத்துக. இதில் ஆப்ஷன் சி பாருங்க. ஒத்திவைப்பு. ஒத்திவைப்பு பார்த்திங்கன்னா பாராளுமன்றத்தை கால வரையறையற்று ஒத்திவைப்புதல். குவாரம்னா அவையை நடத்த தேவையான உறுப்பினர் எண்ணிக்கை. கங்காரு மூடல்னா முக்கியமான உட்கூறுகளை மற்றும் விவாதிப்பது. லேம்படக் அமர்வுனா பொது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. ஒத்திவைப்புனா பாராளுமன்றத்தை காலவரையற்று ஒத்திவைத்தல். குவாரம்னா அவையை நடத்த தேவையான உறுப்பினர் எண்ணிக்கை. கங்காரு மூடல்னா முக்கியமான உட்கூறுகளை மட்டும் விவாதிப்பது. லேம்பட அமர்வுனா புது மக்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு கடைசியான பழைய மக்களவை அமர்வு. அடுத்து தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 இந்திய அரசியலமைப்பின் டேஸ் விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 இந்திய அரசியலமைப்பின் டேஸ் விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது. விதி 19. விதி 19. அடுத்து மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை நடத்தப்பட வேண்டும்? மத்திய நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை நடத்த வேண்டும்னா ஒரு முறை. அடுத்து இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். இந்திய அரசியலமைப்பு முகவுரை பற்றிய வாக்கியங்களை கவனிக்கவும். 1 மட்டும். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறினார். ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதனை அரசியல் சாசனத்தின் அடையாள அட்டை என்று கூறினார். அடுத்து நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா. அடுத்த வினா, இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணிகள். இந்திய ரிசர்வ் வங்கியின் முக்கிய பணிகள் 1 மற்றும் 4 சரி. பணம் வெளியிடுதல் வங்கிகளின் வங்கின்னு சொல்லுவாங்க ரிசர்வ் வங்கியை. பணம் வெளியிடுதலும் ரிசர்வ் வங்கியின் பணிதான். அடுத்து மாநிலங்களுக்கு உடனடியாக கடன் நிவாரணம் வழங்குவதன் மூலம் மாநிலங்களின் எதிர்கால கடன் சுமை மீதமானதாக இருக்கும். இது யாருடைய கூற்று? Doctor C Rangarajan. மாநிலங்களுக்கு உடனடியாக கடன் நிவாரணம் வழங்குவதன் மூலம் மாநிலங்களின் எதிர்கால கடன் சுமை மிதமானதாக இருக்கும். இது யாருடைய கூற்று? Doctor C Rangarajan. பின்வருவனவற்றுள் எது வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் இல்லை? ஜன்தன் திட்டம் மட்டும் வேலைவாய்ப்பை உருவாக்கும் திட்டம் அல்ல. ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், பிரதமர் வேலைவாய்ப்பு திட்டம், தேசிய வேலைக்கு உணவு திட்டம், இதெல்லாம் வேலைவாய்ப்பு திட்டம். அடுத்து இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் NSSO, தேசிய மாதிரி ஆய்வு அலுவலகம். இந்தியாவில் வறுமை பற்றிய புள்ளி விவரங்களை திரட்டும் நிறுவனம் NSSO, national sample survey organisation. அடுத்து கோவிட் தொற்று காலத்தில் இந்திய பொருளாதாரத்தில் மிகுதியாக பாதிக்கப்பட்ட துறை அடையாளம் காண்க. 1, 2, 3. கோவிட் தொற்று காலத்தில் இந்திய பொருளாதாரத்தில் மிகுதியாக பாதிக்கப்பட்ட துறை MSME, விமானத்துறை, சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் துறை. இதெல்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டது. அடுத்து கீழ்குறிப்பிட்டதில் எது வேளாண் விலை கொள்கையின் முக்கிய நோக்கங்களில் குறிப்பிடாதது? 2 மட்டும். கீழ்குறிப்பிட்டதில் எது வேளாண் விலை கொள்கையின் முக்கிய நோக்கங்களில் குறிப்பிடாதுன்னா 2 மற்றும். அதிக உற்பத்திக்கு தொழில்நுட்பத்தை உயர்த்துவது, கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்தல், பொது பகிர்வு முறையை மேலாண்மை செய்தல். இது எல்லாமே வந்து வேளாண் கொள்கையின் முக்கிய நோக்கங்கள். 2 மட்டும், நிலப்பகிர்வுக்கு உதவுவது மட்டும் கிடையாது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.